நவராத்திரி விழா மூன்றாம் நாள் ஸ்ரீ வராகிஅம்மன் அலங்காரம். தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின்முறை சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு நவராத்திரி பூஜை குடும்ப விழா கோவை அசோக் நகரில் உள்ள மீட்டிங் ஹாலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நவராத்திரி மூன்றாம் நாள் ஸ்ரீ வராகி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்றைய பூஜைக்கான ஏற்பாடுகளை காளை ஈஸ்வரர் வழி எம். அப்பாவு ஆச்சாரி, ஆர். ஐயாதுரை ஆச்சாரி, கொல்லவழி வம்சத்தார்கள் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு நெய்வேத்தியமும் தேங்காய், பழம், குங்குமம், மஞ்சள் ஆகிய பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின்முறை சங்க தலைவர் IS மணி, செயலாளர் VKC Balamurugan, பொருளாளர் ப.சு.ஆறுமுகம், துணைத் தலைவர்கள் we. Vallinayagam, S. Srinivasan, துணை செயலாளர்கள் ப. மருதன், ஏ. ரவி என்கின்ற சுப்பையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வள்ளிநாயகம் அவர்கள் சித்தப்பா ஐயாத்துரை சித்தப்பா அவர்கள் மரியாதை செய்யும். அடுத்து கொல்லவழி வம்சத்தார்களுக்கு சமாமாவுக்கு மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரவி அண்ணா வாங்க, ரவி அண்ணா வாங்க. இந்த பால் மாப்பிள்ளை அவர்களுக்கு அடுத்து சங்கத்தின் செயலாளர் VKC Balamurugan.
ஓம் ஆரோக்கியதாயை நம. ஆயுதாயை நம. ஓம் ஈஸ்வர பிரியவல்லபாயை நம. பூஜாதி சமர்ப்பாயாமி. அங்காள பரமே ஓம் சுக்லாப்ஜாயை நம. ஓம் வரரோகிண்யை நம. ஓம் சௌமியாயை நம. ஓம் சிவாயை நம. நம. ஓம் ஹ்ரீங்கர்யை நம. ஓம் ஹ்ரீம் வித்யாயை நம.
எல்லாருமே முதல்ல வாங்கிக்கோங்க. இல்ல இல்ல இல்ல, சாமி அவர் வந்து வாங்கிக்கிறார். கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம் கோச்சுங்க, அப்படியே வந்துருங்க.
காளேஸ்வரர் நமஸ்காருக்கும் நமது நவராத்திரி விழாவிலே ஒரு முதல் நாள் நமது சாமிகள் ஐயனார் ஆதித்தம் அவர்கள் இன்றைய தினத்திலே நமது இந்த இனிய நிகழ்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அவர்களுக்கு சங்கத்தின் சார்பிலும் பெண்மணிகள் சார்பாகவும் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் நம்முடைய குருமகா சன்னிதானம் திரு ஐயனார் சுவாமிகள் கலந்து கொண்டது நமக்கெல்லாம் பெருமை.
அடுத்து விளக்கு பூஜை இல்லாம உட்கார்ந்த தாய்மார்கள் யாராலும் அப்படியே வந்து.